ஒரு ஐம்பது நிமிஷம் தான் படம் இருக்குது அதுக்கப்புறம் அவங்க ரூமில் உட்காந்து பேட்டி கொடுக்கறத கொடுப்பாங்க ஒன்று படத்தோட விமர்சனத்தை நீங்கள் நல்லபடியாக எழுதி கொஞ்சம் தேட்டருக்கு ஆளுங்களை வர வைக்கிறதுக்கு அப்படி தான் உங்களை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறோம் சின்ன படம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு படமே இந்த பிடிக்கலனா கூட நீங்கள் கொஞ்சம் நல்லா விமர்சனம் எழுதிங்கன்னா சின்ன படங்களை வாழ வைக்கிறதுக்கு ஒரு வழிகாடாக இருக்கும் ஸோ அதை நீங்கள் பத்திரிக்காரங்க அதை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க அந்த மாதிரி புது ஆளுங்களை ஸோ அடுத்தடுத்து அப்போ தான் அவங்க படம் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க இந்த படத்துக்கு பின்னாடி நிறைய பேர் பின்னணியிலேருந்து பாதுகாப்பாக இருக்காங்க ஃபினான்சியலாக சரி உடற்பகையும் சரி பண்ணிட்டுருக்குறாங்க ஸோ நீங்கள் அந்த பழக்கமாக நீங்கள் பிம்புங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஆகவங்கன்னு தூக்கி எழுதுவீங்க அந்த மாதிரி நினச்சி இந்த படத்தை கொஞ்சம் எழுதி இந்த படத்தை கொஞ்சம் பேசுன ஆளுங்க வர மாதிரி பண்ணி கொடுக்குறது இப்போ கூப்பிட்டுருக்கோம் ஸோ அவங்க எல்லாம் வந்து இப்போ அடுத்து கூட உட்காந்து படம் பார்க்க போகிறாங்க இவங்க பேசணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எதாவது பேசுவாங்க சார் வணக்கம் வணக்கம் என்னோட பேர் எங்க ஆனா ராஜா இந்த படத்தோட இயக்குனர் உங்கள்தான் பார்த்தது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு நான் அந்த படத்தை பார்த்து பார்த்து பண்ணேன் ஆனா இப்ப பார்க்க முடியல இனிமேல் நீங்க தான் பார்க்கணும் வாழ்க்கை கொடுப்பீங்கன்ற விதியோட உங்களுக்கு முன்னாடி நன்றி

கீழே ஒரு அப்பாவும் ஆக்ட் பண்ணிருக்கேன் அது ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் எடுத்தார் நல்ல கதை அம்சம் கொண்ட ஒரு சினிமா எடுக்கணும் அப்படிங்கிற அந்த வெளியில குடும்பத்தோட சேர்ந்து குடியஸ்வர் அவங்க ஒழிப்பு மனைவி குழந்தை இன்னொரு குழந்தை பூராமே அவங்க ஃபேமிலி தான் அந்த மாதிரிதான் தான் பணம் போட்டு அவங்களே சம்பாதிச்சு சொந்தமா யார்கிட்டையே வாங்காம பண்ணாங்க கடைசியில் அவருக்கு இந்த மாதிரி ஒரு கண்ணு பிரச்சனைன்றதுனால கொஞ்சம் மனம் கலந்துட்டேன் அவரை கஷ்டப்பட்டு எடுத்தமேன்னு கேரளாவில எல்லாம் புரியுது சாங் எடுத்தோம் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்டீரியராக போய் இயற்கையில் நல்ல ஸ்டாங்லாம் வந்திருக்கு பாருங்கள் நல்லபடியாக ஆதரவு கொடுங்க அவருக்கு அந்த மாதிரி கண்ணு வரணும்னு பார்வை வரணும்னு குரே பண்ணிக்கோங்க இந்த படத்தோடைய வெற்றி அவருடைய பார்வை இதெல்லாம் அவருடைய கட்டமாக இருக்குது அதாவது நீங்கள் பார்த்து செஞ்சீங்கன்னா நான் வாழ வச்சிடலாம் அவருக்கு பார்வை கொடுத்துடலாம் ஏன்னா அந்தளவுக்கு சில விஷயங்கள்லாம் அதில் நிறையா இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு சமூகத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க அதில் அதை படத்தோட ஒன்றியே வரும் அந்த கருத்துக்கள்லாம் படத்தோட ஒண்டியே வரும் அந்த பையன் எட்டி ஹீரோ உதப்பாரு ஏன்டா சீரட்டு குடிக்கிற பொது இடத்துல நீ குடிச்சு நாசமா போறது இல்லாமல் நாலு பேர் வாழ்க்கையும் கேட்குற அதே தேட்டர்கள் போடுறான்ல அந்த மாதிரி வசனங்கள்லாம் நல்லா இருக்கும் நிறைய விஷயங்கள் உள்ள இன்னும் இருக்கு அருமையான மனதுக்கு இதமான இடங்கள்ல போய் இயற்கையான ஒரு இடங்கள்ல போய் நல்ல ஒரு அருமையான காட்சி பாடல் காட்சி எடுத்துக்கிறாங்க அடுத்து வர பாடல் வரக்கூடிய பாடல்கள்லாம் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி கதை அம்சமும் நல்லா இருக்கும் எல்லாமே நல்ல கருத்துக்களை சொல்லி இந்த படத்தை எடுத்துக்காரு ரொம்ப கஷ்டப்பட்டு அவரே இயக்கி அவரே எழுதி அவரே பாடலும் அவரே பாடலாசிரியரும் அவரே எல்லாமே அவரே அதனால அவரோட சேர்ந்து நான் பணிபுரிஞ்சதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த படத்தை வெற்றி அடைய வைக்கணும்னு சொல்லி எல்லாருடைய சார்பாகவும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் நன்றி பார்த்து அப்படின்ற ஏன் டைட்டில் வச்சேன் அப்படின்றது ஒரு சின்ன உதாரணம் செய்யறேன் மண்ணுக்குள்ள எந்த உயிரை போட்டு புதைச்சு வச்சாலும் மக்கி மண்ணா போயிடும் ஆனா ஒரு சின்ன விதை அதான் நீங்க மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சீங்கன்னா அது மரமா வளரும் அதுல கனி தரும் அதை சாப்பிடலாம் காத்து கொடுக்கும் அதை சுவாசிக்கலாம் மழை தரும் அதை குடிக்கலாம் நிழல் தரும் அதுல நம்ம வந்து அமர்ந்து உட்கார்ந்துருக்கலாம் பார்க்கலாம் இதுதான் அந்த மரம் அந்த விதைக்கு சின்ன விதைக்கு மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சா எவ்வளவு பவர் இருக்கோ அந்த பவரை உங்கள்ட்ட நான் எதிர்பார்க்கிறேன் வணக்கம் என்னோட பேர் ஞானா அரைக்கராஜா நான் மதுரையில் இருந்து வந்திருக்கேன் அந்த படத்தை வந்து மதுரை தேனி கொடைக்கானல் கேரளா ஆகிய இடங்களை சூட் பண்ணிருக்கோம் ரொம்ப அழகான இயற்கை காட்சிகள்லாம் இனிமேல் வர்றதுக்கு நீங்க பாக்கலாம் அதாவது படிக்கும்போது வரும் காதல் சரியா தவறா சரி அப்படின்னு சொன்னாக்க பெற்றோர்களுக்கு பிடிக்காது தவறுன்னு சொன்னா மாணவருக்கு பிடிக்காது ஆனா ரெண்டு பேருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த கதையை நாங்க பார்த்து பார்த்து பண்ணிருக்கோம் மாணவர்களே டிசைட் பண்ணிட்டோம் காதல் பெருசா படிப்பு பெருசா அப்படின்னு பெற்றோருக்காக படிப்புக்கு மரியாதை இருந்தாங்க மாணவர்கள் பிள்ளைகளுக்காக காதலுக்கு மரியாதை தந்தாங்க பெற்றோர்கள் இனிமேல் அதாவது இருபது வயசு வரைக்கும் நமக்கு பிடிச்சத பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு திணிக்கலாம் ஆனா இருபது வயசுக்கு மேல பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குதோ அவங்க வாங்கிக்கலாம் அவங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கிறலாம் அப்படின்னு பெற்றோர்கள் விட்டு கொடுக்கணும் அப்படின்றது அந்த படத்தோட கதை செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கும் நல்லா இருக்கு நீங்கள் பார்த்திருந்தா நல்லா வந்திருக்கும் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு பாட்டு அதே மாதிரி ஒவ்வொரு பிரேமையும் செதுக்குற மாதிரி வச்சிருக்கோம் இந்த வெள்ளக்கட்டி பேர வந்து ரொம்ப அருமையான ஒரு பாடல் கேரளாவில் வந்து அதாவது அந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்து தமிழ்நாட்டை வந்து கொள்ளையடிச்சிச்சு அதாவது இந்த நம்ம பாட்டு பூனா கோகை வந்து புதுப்பிச்சு ஆனா நம்ம படம் வந்து இனிமேல கேரளாவை அழக கொள்ளையடிச்சுட்டு வந்திருக்கோம் அந்த அழகா அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் ஏன்னா அதனால சில்லரும் சேர்ந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க படத்தோட ஹீரோ சதீஷ் சரவண் அப்படின்ற ரெண்டு பேரு ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒருத்தர் செகண்ட் ஹாஃப்ல ஒருத்தர் அதே மாதிரி கதாநாயகி வந்து மணிஷா இந்த கம்பீரம் படத்துல வந்து சரத்குமாருக்கு மகளா நடிச்சிருக்கோம் துளச்சி குடிமை அப்படின்னு ஒரு சின்ன குட்டி பண்ணுவோம் அது இதுல வந்து கதாநாயகி அறிமுகப்படுத்தியிருக்கோம் அதே மாதிரி காமெடி நடிகர் அப்படின்னு பார்த்தா சிங்கம்புலி மனோபாலா தேவதர்சினி முத்துக்காளை சிசர் மனோகர் அப்படின்னு ஒரு பதினஞ்சு பேருக்கு மேல இந்த படத்தை வந்து நாங்க கொண்டு வந்து நடிக்க வச்சிருக்கோம் நடிக்க வச்சிருக்கின்ற விட ஒவ்வொருத்தரும் கேரக்டரை வந்து கரெக்டா பண்ணியிருக்காங்க இது வந்து கதையோட ட்ராவல் பண்ணும் எக்ஸ்ட்ரா ட்ராக்கு மாதிரி போகாம அவங்க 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 கரெக்டாக பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க எல்லாருமே அதே மாதிரி சாங்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு கேமராமேன் நல்லா கம்பெனி கொடுத்தாரு என்னோட கோ டைரக்டர் ஓ எஸ் மணியன் என் கூடவே இருந்து வலது கை இடது கையா அவரு எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு எல்லாருமே அவங்க ஒர்க்கை கரெக்டாக பண்ணியிருக்காங்க அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் அரவிந்த் ஸ்ரீராம் நம சிவாயா சிவாயா ஓம் நம்ம சிவாயா புகழ் பெரிய லெவலில் அதாவது ஒரு கோடி சிடி அந்த பாட்டு வித்துச்சு அவர் தான் நம்ம படத்துக்கு மியூசிக் இணை இசை வந்து மதுரை ஈஸ்வர் கேமராமேன் வந்து ஜோ எடிட்டர் வந்து சார்பு ஆனந்து இவங்கெல்லாம் எனக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு பிரேமையும் நான் பார்த்து பார்த்து இந்த படத்துக்கு கொண்டு வந்தேன் ஆனால் இப்போ என்னால் பார்க்க முடியல இனிமேல் நீங்கள் தான் இந்த படத்தோட பார்க்கணும் என்னை வாழ வைக்கிறதும் நீங்கள் தான் அதே மாதிரி மேனேஜர் பழனிசாமி இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு பிஆர்ஓ கோவிந்தராஜும் எனக்கு சப்போர்ட் பண்ணார் எல்லா ஆர்டிஸ்டும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க சென்சார் வரைக்கும் எனக்கு பார்வை இருந்துச்சு சென்சார் முடிச்சு யூஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க எந்திரிச்சு அந்த சென்சார் ஆஃபீஸர் வந்து கை கொடுத்து உங்களுக்கு ஈவெண்ட்டாரு எதுவுமே சொல்லலை ஒரு ரெண்டு வேட்ஸை மட்டும் சைலன்ட் பண்ணுங்க எதையும் கட் பண்ண வேணும்னு சொன்னாங்க அந்த அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்கு நீங்களும் பாருங்க சப்போர்ட் பண்ணுங்க உங்களோட ஆதரவு தான் இனிமேல் எனக்கு தேவை நீங்க அதை ஜெயிக்க வச்சீங்கன்னாக்கே எனக்கு பார்வை வந்ததுக்கு சமமா இருக்கும் செய்து எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க பிளீஸ் வணக்கம் என்னோட பேர் விதுஷ் சதீஷ் என்ற நினைவுக்கு ஸோ இந்த மூவி தான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி டிபர் மூவி ஹீரோவா ஸோ நான் ரெண்டு ஹீரோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆக்ட்டு செகண்ட் ஆஃப் இருக்கேன் அண்ட் நிறைய சப்போர்ட்டிங் மூவிஸ் நோட்ஸ் பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் மூவி வந்து எனக்கு இந்த மூவி தான் ஸோ கூட அடிச்ச ஆர்டிஸ்ட் எல்லாம் பெரிய பெரிய இல்ல நடிச்சிருக்காங்க ஸோ ஃபஸ்ட் மூவிய பெரிய ஆர்டிஸ்ட் நினைக்கிறோம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு ஸோ சார் சொன்னோம்னா இந்த மூவி ஸ்டார்டிங்ல இருந்து சார் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து சின்ன சின்ன சீன்ஸ் இருக்கிறது சில சொன்ன சின்ன சின்ன சொன்னாரு பட் எடுக்கும் போதுனால பெரிய பெரிய அது சீன்ஸா அந்த சாங் கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த சாங் வந்து நாங்கள் கேரளா இடுக்கி அண்ட் தேனி பெரிய ஸ்ட்ரிக் எடுத்துருந்தோம் ஸோ பெரிய கம்பெனி பாட மாதிரி ஃபர்ஸ்டே போய் லொக்கேஷன் பார்த்து உள்ள சேஃப்டி எதுவுமே கிடையாது சார் அங்கே இறங்கி அங்கே போய் உட்காருங்க அப்படின்னா போய் இறங்கி உக்காரணும் ஸோ இந்த இடத்துல போய் ஷூட் பண்றோம் அப்படின்னா மறுநாள் ரிஸ்க் எடுத்த இறங்கி போய் சப்போஸ் நாங்கள் தவிர விழுந்தா கூட ஒரு சேஃப்டி கிடையாது ஆனால் அந்த மாதிரி இடத்துல ஷாருக்காக வந்து நாங்கள் இறங்கி நிறைய விஷயங்கள் பண்ணோம் பட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஹாப்பினஸ் ஸோ இந்த கதை பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல்லாக லவ் பேஸ்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து நார்மல் ஒரு ஃபேமிலி அதாவது நடுத்தர குடும்பத்துலேருந்து ஒரு பையன் வந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி அண்ட் சொசைட்டியில் இருக்கிற விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி அதில் சில தாண்டி வந்து கடைசியாக அம்மா அப்பா வேணாலும் வெளியே வந்து அம்மா அப்பா முக்கியம் போகிறதுக்கு ஃபேமிலி முக்கியம் சொசைட்டியில் அப்படின்றத கடைசியில் அந்த கல்வா பார்த்து வச்சுருக்காங்க ஸோ நிறைய பெரிய பெரிய ஆட்ஸ் ரொம்ப சந்தோஷம் சாரோட படத்துல வணக்கம் என்னோட பேர் வந்து சந்தோஷ் சரவணன் எனக்கு வந்து இது தேடு மூவி ஆல்ரெடி எனக்கு வந்து கால் டாக்ஸி இது கதையில நினைச்சோம் ரெண்டு மூவி ரிலீஸ் ஆயிருக்கு இந்த படத்தை வந்து நானும் ஆரோக்கியராஜா சார் வந்து எழுதி இயக்கி டைலாக் எல்லாமே இவரு தான் பண்ணியிருக்காரு நானும் இப்ப தான் இந்த படம் பார்க்குறேன் ரொம்பவே நல்லா பண்ணிருக்காரு இது ஃபேமிலியாக சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க அவர் மனசு போலவே படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு எனக்கு ஒன் ஹவர் போனதே தெரியல あ。 எனக்கு அதில் ஷூட்டிங்கில் நடிக்கும் போது நான் ஃபஸ்ட் அந்த ஸ்கூல் போர்ஷன் மட்டும் நடிச்சிருக்கேன் அது நடிக்கும் போது கூட நம்ம ஸ்கூல் லைஃப் மாதிரி தான் அதே மாதிரி இருந்தது ஏன்னா இந்த மாதிரி லவ்லாம் நம்ம இப்போ கண்டிப்பாக பார்க்கவே முடியாது இப்போலாம் அந்த டூ கே கிட்ஸ் அது இதுன்னு போகிறாங்க இப்போ லெட்டரு லவ் லெட்டர்லாம் அதில் அழகாக காட்டியிருப்பாங்க எயிட்டி கிட்ஸ் நைன்டி ஸ்கிட்ஸில் இருந்தது வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் லவ்வும் உண்மையாக இருந்தது ஆனால் இப்போ வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட லவ் அந்த மாதிரி கிடையாது நிறைய மெசேஜ் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அந்த சாங் ஒரு சின்ன போர்ஷன் கொடுத்துருக்காங்க குடிக்கூடாது படிக்கிற வயசுல குடிக்கக்கூடாது படிக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த பாட்டு எனக்கு கொடுத்தது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா இருந்தது அந்த பாட்டு சோஷியல் மீடியால கூட முன்னாடி அந்த சாங் மட்டுமே நல்லா ட்ரெண்ட் ஆச்சு அந்த சாங் படம் ரொம்ப கேமரா விஷுவல் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க ஒரு பெரிய ப்ராஜெக்ட் லெவலுக்கு ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு சாருக்கு வந்து சீக்கிரமே அந்த படம் ரிலீஸ் முடிஞ்சு அந்த சந்தோஷத்துல இவரு உடனே கண் பார்வை வரணும்னு சொல்லி நானும் ரொம்ப இப்ப பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அவர் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் கண்டிப்பா செகண்ட் ஹாஃபும் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் ஃபுல்லாவே நல்லா வந்திருக்கு கண்டிப்பா அந்த படத்துக்கு பாசிட்டிவ் வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப நல்லா எழுதுங்க படம் பாருங்க எப்படி இருக்குங்கிறத எழுதுங்க சின்ன படம்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா விட வேணாம் ஏன்னா இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து நீங்க தான் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும் கண்டினியூஸ் நானும் அடுத்து ஒரு ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கேன் அந்த படத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க ஏன்னா இந்த சப்போர்ட் பண்ணி இந்த படம் நல்ல லெவலுக்கு வந்தாதான் இதே டீம் நாங்க சேர்ந்து அடுத்த ஒரு படம் நாங்க பண்ணணும் அந்த அளவுக்கு நீங்க கொண்டு போகணும் தேங்க்யூ அதே எனக்கு எல்லாருமே பெரிய ரமன் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க சார் டெக்னீஷியனும் சரி சரி ரொம்ப சப்போர்ட் பண்ணோம் ஏன்னா அதே மாதிரி வந்து ஒரு பிரகாசமா எரியிற ஒரு விளக்கு அந்த விளக்கு வந்து குடத்துக்குள்ளே இருக்கு அதை இன்னைக்கு ஒரு கை வந்து எடுத்து வைக்கிது அது என்னுடைய நண்பரும் ப்ரொடியூசருமான மதுரை அண்ணன் ரத்தனவேல் பாண்டியன் சார் தான் அந்த கை

ஏன்னா அப்பதான் அந்த கனவு வந்து நிறைவேறும் அதனால நீங்க இந்த படத்துல இருக்க நல்ல விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்க ஆஹ் படத்தை நல்லா வைங்க தேட்டருக்கு நிறைய பேர் கொண்டுடுவாங்க ஆஹ் இதுல நடிச்ச எல்லாருமே ரொம்ப சிறப்பா நடிச்சிருந்தாங்க அப்புறம் வந்து இப்போ சார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க அது அவருக்கு ரொம்ப ரிலீஸ் ஏன்னா ரொம்ப நாள் நாங்க வந்து இதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருந்தோம் இப்போ சார் வந்து பண்ணி கொடுக்குற அந்த உதவி வந்து சின்ன உதவி கிடையாது எங்களோட வாழ்க்கையை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்புறம் வந்து ஓஎஸ் மணி சார் இருக்கிறாங்க ஏன்னா அப்பாக்கு இன்னொரு கையா இருந்து அவர் தான் உதவி செய்யறாரு சோ படத்தை திரையில வந்து நல்லா பார்க்க செய்யுங்க நன்றி வணக்கம் சார் இப்ப நீங்க வந்து சொல்லுங்க சார்

டூ வீலர்லையும் கார்லயும் மாறி மாறி போய் ஒரு பாட்டுக்கு மட்டும் ஒரு வாரம் லொக்கேஷன் மட்டும் பார்த்தோம் அந்த ஒரு வாரம் பார்த்த லொக்கேஷனை ஒரு பத்து நாளைக்கு மேலே ஷூட் பண்ணி அதை வந்து ஒரு நாலரை மணி நேரம் புட்டைச்சா நாலரை நிமிஷமா கொண்டு வந்து வச்சிருக்கோம் அது எனக்கு சென்சார் வரைக்கும் பார்வை வந்துச்சு அந்த பிரஷர் நம்ம எப்ப ரிலீஸ் பண்ண போறோம் எப்ப நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்றதுல ஐயல பிரஷர் கல்ல பிரஷர் அதுல ஆப்ரேஷன் பண்ணேன் அதுல வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் பார்வை வர்றதுக்கு அப்படின்ட்டாங்க ஏதோ இப்ப கேரளாவில ட்ரீட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அது படம் முடிஞ்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும் படம் தான் அதை பண்ணலான்ற ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன் சார் நீங்க கதை எழுதும்போது ரெண்டு இயர் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா ஏன்னா இப்ப வந்து இப்ப இருக்கிற வந்து டூ கே கேஸ்லாம் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப்லாம் வந்து அது மறக்கவே மாட்டாங்க நீங்க பாத்தீங்கன்னா ஆக்சுவலி டூ கேஸ் ஃபிக்ஸ் சொல்றேன் சொல்லுங்க சார் அதுக்கப்புறம் வந்து பாத்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க இப்ப செகண்ட் டாப் வந்து டூ கேக்கெட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும் சார் இப்ப இப்ப அடுத்த செகண்ட் செகண்ட் வந்து இன்னைக்கு டூ கேக்கெட்ஸ் என்ன ரசிக்கிறாங்களோ அதை கொடுத்திருக்கேன் நான் ஃபர்ஸ்ட் ஷாப் வந்து எயிட்டி நைன்டி க்ரீ ஹெகிட்ஸு இப்ப செகண்ட் டாப் கண்டிப்பா டூ உங்களுக்கு வந்து இப்ப பிடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்கும் இப்ப நீங்க பணம் பண்ணும் போது நல்லா பார்த்து குத்தியா நல்லா இருந்தா வந்து அப்புறம் எப்படி உங்களோட படத்தை வந்தீங்க அதான் சார் நண்பர்கள் ஏன்னா நண்பர்கள் போன் மூலமா எனக்கு போன் போட்டு தர்றதே என் ஃபேமிலிலையும் நண்பர்கள் தான் போட்டு தருவாங்க ஒவ்வொருத்தரையும் நான் வந்து நன்றியோட நான் ஒவ்வொருத்தரையும் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அடுத்த லெவல் போறதுக்கு என் ஃப்ரெண்டு என் நண்பர்கள் தான் இருக்கேன் பெண்கள் வீட்டுல வந்து கண்டிப்பா படத்துலாம் ஒதுக்க மாட்டாங்க சரிங்களா ஏன்னா அவங்க மேக்சிமம் வந்து பெண்கள்லாம் வந்து அப்பா கிட்ட என்ன இருக்கிறோம் வாங்கிட்டு போயிடுவாங்க கண்டிப்பா வீட்டுல எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க அதாவது சார் அது வந்து யூ சட்டு சானிடைசர் வாங்கினது அவங்க தான் ஒரு நொடி கூட ஒரு நொடி கூட முகசுலிக்க கூடிய சீன் எதுலயும் இல்லை நல்ல விஷயங்கள் அதாவது இந்த படத்துல நிறைய நல்ல இன்னும் பாயுதான் நீங்க இந்த மீதத்தை பார்க்கும் போது நிறைய நல்ல விஷயங்களை வெளியே வரணும்ல அதாவது பால் இன்னைக்கு வந்து பலாத்காரம் அப்படின்ற ஒண்ணு இருக்கு இதுல வந்து ஒரு பிரசிடண்டோட பையன் ஒரு பொண்ணை கேள்வி பண்ணுறதுக்காக ஜெயில உள்ள வச்சிருப்பாங்க பிரசிடன்ட் வந்தவுடனே அந்த எஸ்ஐ வந்து அவனை வெளியில விட நான் என் பையனை கூட்டு போறக்காவல்ல இன்னைக்கு கேள்வி பண்ணியிருக்கேன் நீங்க உள்ள வச்சிருக்கீங்க வெளியே விட்டீங்கன்னா நாளைக்கு பண்ண என்ன பண்றீங்க உள்ள வச்சு நல்ல தண்டனை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு செய்தி வச்சிருக்கோம் அதே மாதிரி காமிக்கிறாங்க சார் இதுல வந்து இந்த அதே மாதிரி இந்த பூசணிக்காய் உடைக்கிறாங்க இல்லையா இன்னைக்கு எனக்கு என்னென்ன திருச்செங்கோட்டில வந்து இந்த பூசணிக்காவை வந்து ஒரு காலேஜ் முன்னாடி உடைச்சு ஒரு போர் வண்டி ஓனர் பைக்ல போய் விழுந்து அப்படியே இறந்து போயிட்டாரு அதை வந்து நாங்க வந்து கண்ணால பார்த்தோம் இப்ப இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அஹ் இந்த கடைகள்லாம் திருஷ்டி சுத்தி பூசணிக்காய் போட புடையப்பாங்க அது கூட வந்து ஒரு மிஜேஷா தான் சொல்லிருவான் ஏன் அப்படின்னாக்க அவரு பூசிக்கா உடைக்க அதை வந்து ஏன் நட்ரோட்ல உடைக்கிறீங்க அதனால வந்து எவ்வளவு தீமைகள் இருக்கிறதையும் இருக்கும் அந்த படத்துல அதே மாதிரி ஹேண்டிகாப்ட் பொண்ணுக்கு அதாவது காதல் வரக்கூடாதா காக்கா குருவி கூட காதல் வருது ஏன் ஒரு கால் இல்லாத பொண்ணுக்கு வைக்கம் விஜயலட்சுமி ஒரு பாட்டு பாடி அதுல ஒரு வரி நான் எழுதியிருப்பேன் பார்வை இல்லை கண்ணுக்குள் கலராய் கருவிழிகள் அப்படின்றிருக்கேன் ஆனா எனக்கு இன்னைக்கு பார்வை இல்லை அந்த பாட்டை எழுதும் போது அம்மாட்ட சொல்லிட்டு இந்த வரி சேக்கிரமா போச்சுக்கு அப்படின்னு சொல்லித்தான் எழுதுனேன் அப்ப எல்லாம் எனக்கு நல்ல பார்வை இருந்துச்சு ஆனா இப்பதைக்கு அந்த வரி எழுதுன எனக்கு அந்த பார்வை இல்ல அது நினைக்கும் போது என்னமோ மனசு கொஞ்சம் நெருடலா இருக்கு அது ஒரு மூணு வருஷம் இருக்கும் சார் அப்ப வந்து என்ன அப்படின்னா அந்த அரண்மனையில வந்து அவர் வந்து விக்கு வைக்காம அதே ஹேர் ஸ்டைல பண்ணிருப்பாரு அது கோவை சார்ல லவ் பண்ணும் போது ரொம்ப ஓல்டா தெரியாரு அப்புறம் எப்படி நம்ம எங்க ஸ்டூடெண்டா நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த விக்க மாத்தினேன் விக்க மாத்தும் போது யூனிஃபார்ம் போடும் போது கொஞ்சம் எங்க சின்ன பையன் மாதிரி போற அளவுக்கு அவராக காமிக்க முடிஞ்சது அதே மாதிரி அதே மாதிரி இவர் ஒரு விஜய் டிவி காமெடி அவார்ட்ல கூட சொல்லியிருந்தாரு என்னையும் தேவதர்ஷினியும் ஸ்டூடெண்டா நடிக்க வச்சிருக்காங்க அப்படின்னும் போது சினிமா உலகமே அதை ரசிச்சு சிரிச்சாங்க அந்த படம் இன்னைக்கு தான் வெளிவருது அவர் அந்த தங்க மகன் இப்ப இல்ல சொல்லுங்க